ஆனி மாத பிறப்பு 12 ராசிகளில் முதல் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவப்படி மேஷ ராசி. இந்த மேஷம் அப்படின்னு சொல்லும்போது ஆடினுடைய உருவத்தை கொண்டதுங்க. இந்த மேஷத்துக்கு உண்டான ராசிநாதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஸோ இந்த மேஷ ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கிருத்திகை 1. இந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவங்க தான் மேஷ ராசிக்காரர்கள். ஸோ இந்த மேஷ ராசி அப்படின்னு எடுக்கும்போதே எந்த இடத்துலையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடியவங்க, தப்போ ரைட்டோ எடுத்துரைச்சி பேசக்கூடியவங்க மேஷ ராசியாக இருப்பாங்க. சரி, இந்த மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? மிக சிறப்பான அம்சங்களாக இருக்க போகுது. ராசிநாதன் அப்படின்னு சொல்லும் போதே செவ்வாய் பகவான் சொல்லிட்டேன். மாதம் பிறக்கும் போதே ராசிநாதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. கடந்த மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடைகளும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஃபேஸ் பண்ணிட்டு ஒரு இரிட்டேஷனோடு இருந்திருப்பாங்க. இந்த மாத பிறப்பு இந்த இரிட்டேஷன்லாம் இல்லாமல் ரிலாக்ஸாக மாத பிறப்பு உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. முக்கியமாக கலைகளாக இருக்கட்டும், இல்லை நான் ஹையர் கோர்ஸ் படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை நான் ஒரு PhD apply பண்ண போகிறேன் அப்படின்னாலும் சரி, இல்லை பிள்ளைகளை வந்து ஸ்கூலில் சேர்க்கறது, டியூஷனில் சேர்க்கறது, அடிஷ்னல் கோர்சஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த மாதம் நிகழப்போகுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஜாதகர் அப்படின்னு பேசும்போதே நிறைய விஷயங்களில் வந்து என்ன பேர் எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட் டெம்பர், உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, அந்த மாதிரிலாம் எடுத்தவங்க இப்போ ராசியில் சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்காங்க. ரொம்ப இனிமையாக சாஃப்டாக ஒரு பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு நாலேஜோடு இந்த மாதம் அவங்க இயங்க போகிறாங்க. ஸோ இந்த மேஷ ராசி நேயர்களுக்கு அப்படின்னு பேசும்போது பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது தன வரவுகள் திருப்தி ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்தில் செலவுகள் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரும் செலவுகளாக இல்லாமல் சிறு செலவுகளாக கையில் நீங்கள் ஒரு 10,000 எடுத்தாலும் அடுத்து 8,000 ரூபாய்க்கு செலவு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியதாக இருக்கிறதுனால செலவுகளை குறைச்சிக்கிறது, அதை ஒரு பட்ஜெட் போட்டு பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் பாக்கியாதிபதி மூன்றாம் பாவத்தில் உட்கார்ந்துருக்காரு. நிறைய பயணங்கள் செய்ய போகிறீங்க, யாத்திரைகளாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தோட சுற்றுலாவாக இருக்கட்டும், ஒரு புதிய அனுபவத்தை குடும்பத்தோட ஒரு அந்யூன்யத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய மாதங்களாக இதை ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ இளைய சகோதரம் வழியில் ஒரு செலவுகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு மருத்துவ செலவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதாவது பேச்சு அப்படின்னு பேசும்போது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. அதே நேரத்தில் கடன், அதை வந்து இன்னும் அழகாக சொல்லணும்னாக்கா இஎம்ஐயில் தான் முக்கால்வாசி மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்கள் இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ புதிய கடன் ஒன்று உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதை கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும்னு இருந்துச்சுன்னா பண்ணுறது சிறப்பு. ஏன்னா கேது பகவானும் லக்னாதிபதியும் இணைஞ்சு இருக்கிறது ஒரு புதிய கடனை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்குது. அதுலேயும் இந்த ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே அந்த வாய்ப்பு இருக்கிறதுனால, ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து இப்போ simmam த்தில் கேதுவை நோக்கி போயிட்டுருக்காரு. அந்த கேதுன்றது நம்ம ஜோதிட ரீதியான கடன்களை சொல்லுவோம், அதே நேரத்தில் ஆன்மீகத்தையும் சொல்லுவோம். ஸோ ஒரு ஆன்மீக பரிகாரங்களோ இல்லை ஆன்மீக வழிபாடுகளோ எடுத்துக்கிறது இந்த கடன்லேருந்து தப்பிக்கிறதுக்கு வழிகள் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக இல்லறம். ஸோ கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்த, பிரச்சனை இல்லாத குடும்பம் எதுவுமே கிடையாது. ஆனால் சமீபமாக ஒரு சின்ன விஷயத்த கூட பெருசாக ஒரு 2 நாள் கோச்சிக்கிட்டு இருக்கிறது, ஒரு வாரம் கோச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் அந்த கோச்சிக்கிறதெல்லாம் போய் புரிதல் காதலாக மாறப்போகுது. ஏன்னா கலத்தரக்காரகன் ஜோதிடத்துறையில் சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கறது இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஆனந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்ததாக திருமண பேச்சுவார்த்தைகள். இதில் கண்டிப்பாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா குரு பார்வை இருந்தாலும் குரு வந்து அஸ்தங்கமாகி பார்க்கறதுனால திருமண பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், வரனை பற்றி நீங்கள் விசாரிக்கிறதா இருக்கட்டும், அதுலேயும் முக்கியமாக 10 பொருத்தத்தை விட கட்டம் பொருத்தத்தை பார்த்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்து 8ஆம் பாவத்தில் மாந்தி, அதாவது உங்கள் வீட்டில் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அதே போல் என்னதான் அப்பா அம்மா திட்டினாலும் சரிங்க, என்னதான் பிள்ளைகள் கோச்சிக்கிட்டாலும் நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கரெக்டாக பண்ணுறது இந்த மாதம் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மூதாதையர்கள் வழியில் யாருக்காவது தவசம் கொடுக்கணும், இல்லைன்னா வீட்டில் வந்து அன்னம் படைக்கிறது, படையல் போடுவாங்க, அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை இந்த மாதம் செய்கிறது. பித்ரு வழியில் உங்கள் சுய ஜாதகத்தில் ஏதேனும் தோஷங்கள் இருந்தாலும் அது வீரியத்தை குறைச்சி நிம்மதி ஏற்படுத்தி கொடுக்கும். பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அஸ்தங்கமாக இருக்கார். தந்தையாருடைய ஆரோக்கியத்துலேயும் சரி, தந்தை வழி தொழில் செய்கிறவங்களும் சரி, இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். சரி, உத்தியோகம் அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி 3ல இருக்கார். உத்தியோகத்துக்காக நீங்கள் போடுற எஃபெக்ட், உங்களோட திறமைகள் வெளிக்காட்டி வெற்றி ஏற்படுத்தி தரும். ஆனால் இது செய்ய வேண்டியது என்னன்னா, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி. நான் போய் ஹெல்ப் பண்ணுறேன், கைடன்ஸ் கொடுக்குறேன், நான் வந்து ஹெட்டாக இருந்து உனக்கு பண்ணித்தரேன், அது பண்ணுறது வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் ஏற்படுத்தி தருமே தவிர சின்ன மனஸ்தாபத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் செல்ஃபிஷாக உங்கள் ஜாபில் நீங்கள் இருக்கிறது உங்களுக்கு வந்து நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் 3ஆம் பாவத்தோட தொடர்பு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு அதுலேயும் பயணம் சார்ந்த தொழிலில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, இப்போ கொரியர் பாயாக இருக்கட்டும், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை பஸ்ஸு டிராவலிங் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மாற்றம் நிறைந்த மாதமாக இது ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இல்லைங்க நான் யூனிஃபார்ம் போட்ட ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கேன், இல்லை ஒரு ஆஃபீஸில் உட்காந்து நான் ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கேன்னா உங்கள் வேலையில் 60% சக்ஸஸ் இருந்தாலும் 40% மைனஸ் இருக்கிறதுனால உங்கள் வேலை உண்டு நீங்கள் ஒன்றுன்னு இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்த ரீதியாக சொந்த தொழில் சொல்லக்கூடிய இடத்துல 4ஆம் அதிபதி தசம கேந்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பாக ரியல் எஸ்டேட், நிலம் சார்ந்த, கமிஷன் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் பொற்காலம். அதே போல் தந்தை வழி தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், ஓனாக நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், இன்வெஸ்ட் பண்ணி ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நம்ம பேசக்கூடியது வந்து 40% பொது பலனாக இருந்தாலும் உங்களோட சுய ஜாதகம், உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி நிலையை பார்த்துட்டு செய்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதுலேயும் மேஷ ராசி மேஷ லக்னத்தில் இருக்கிறவங்க இப்போ சமீபத்தில் உங்களுக்கு ராகு தசையோ இல்லை சனி தசையோ நடந்தால் கண்டிப்பாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சிறு சிறு கண்டங்களை சந்திக்கக்கூடிய மாதமாகவும் இதை அமைச்சு கொடுத்துரும். இல்லைங்க குரு தசை தான் நடக்குது, புதன் தசை தான் நடக்குதுன்னா உங்களுக்கு ஃபேவரபிளான டைமிங் இது, இதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். லாபஸ்தானத்தில் ராகு பகவான், அதாவது அது லாபஸ்தானம்ன்றது ஜோதிட சாஸ்திரம் சொன்னால் அதே ஜோதிடம் தான் அது பாதகஸ்தானமும் சொல்கிறாங்க. அப்போது சின்ன சின்ன ஆசைகள், ஒரு ஆசையை தூண்டி விட்டு செய்யக்கூடியது. இதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இத்தனை மாதம் கழிச்சு பணம் வரும், இந்த ஃபண்டு கட்டுறது, சிட் ஃபண்டு கட்டுறது, சீட்டு கட்டுறது, பெண்கள் மேஷராசி பெண்கள் நகைச்சீட்டு கட்டுறது இந்த மாதம் ஆரம்பிக்காமல் இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா சிலர் வந்து இந்த தண்டல் சொல்லுவாங்க, மாதச்சீட்டுன்னு சொல்லுவாங்க, அதை கட்டிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுலேருந்து பணம் வர முடியாமல் ஸ்டக்காகி நிற்கிறதும் நிறைய பேர் புலம்பி நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இந்த மாதத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஆரோக்கியம் அப்படின்னு பேசும்போது நரம்பு மண்டலம் தான் கண்டிப்பாக நர்வ் சம்மந்தப்பட்டது, வெரிகோஸ் வெயின் சம்மந்தப்பட்டது. பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பீரியட்ஸ், இர்ரெகுலரான பீரியட்ஸு, இல்லைன்னா ஃப்ளோவே இல்லாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே போய் டாக்டரை பார்த்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். இதே வந்து நார்மலான ஒரு டைமிங் வச்சுக்கோங்களேன், வீட்டு மருந்து எடுத்துக்கோங்க, வீட்டு உணவில் சரி பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஆனால் ராகு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆரம்ப ஸ்டேஜ்லேயே மருத்துவரை பார்க்குறது உங்களுக்கு ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். 12ஆம் இடத்துல சனி பகவான். மேஷ ராசி அப்படின்னாலே சுறுசுறுப்பு சுறுசுறுப்பு நம்ம எல்லா இடத்துலையும் சொல்லுவோம், ஜோதிட சாஸ்திரமும் அதான் சொல்லுது. ஆனால் இப்போ 12ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறது மந்தத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் ஏழரை நாட்டு சனியும் தொடங்கியிருக்கு. ஸோ ஏழரை நாட்டு சனி வந்து பார்த்திங்கன்னா இது உங்கள் ஜாதக ரீதியாக முதல் சுற்றாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆரோக்கிய சார்ந்த விஷயத்தில் கவனம் இருக்கணும். இல்லை இது ரெண்டாவது சுற்றுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல யோகத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தம், என்னோட ஆதாரம் இதாங்க, இந்த வீட்டை நம்பி தான் நான் கடைசியில் இருக்கேன், இந்த பென்ஷனை நம்பி தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற விஷயங்களுடைய ஆவணங்களை பத்திரமா வச்சுக்கணும். அது தொலைஞ்சு போகிறது, சரியான நேரத்தில் அது கைக்கு கிடைக்காம போகிறது இருக்கிறதுனால கொஞ்சம் ஞாபக மறதி, மந்தத்தன்மை அப்படிங்கிறது வந்து உருவாகும். அதுக்கு ஃபஸ்ட்டு மெடிடேஷனோ இல்லை ஒரு யோகாவோ எடுத்துக்கிறது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மேஷ ராசி நேயர்களுடைய குழந்தைகள், அதாவது மேஷ ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு எப்படி இருக்க போகுது? நாலேஜ் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சில குழந்தைகள் வந்து ஹோம்ஒர்க்ஸே பண்ண மாட்டாங்க. அதுலேயும் சில கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க வந்து ஹரியர்ஸ் வச்சுட்டு அதை வீட்டில் சொல்லாமலும் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான மாதமாக இதை எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கார். சரி, ஓகே, ஆனி 1ஆம் தேதி குரு அஸ்தங்கமாக இருக்கார். ஆனால் ஆனி 10ஆம் தேதிக்கு மேலே அஸ்தங்க நிவர்த்தி ஆகி உங்களுடைய முயற்சிகளை வெற்றிகரமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. சரி, இந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மேலும் வளர்ச்சியும் வெற்றியும் ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, மேஷ ராசினாலே செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுடைய அதிதேவதை யாருன்னா முருகப்பெருமான். ஸோ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறனால பழனி மலை மேலே உட்கார்ந்துருக்கக்கூடிய நின்ற கோலத்தில் காட்சி தரக்கூடிய தண்டாயுதபாணி அவங்கள வழிபாடு பண்ணுறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது, ஆஃபீஸு இப்போ இருக்கிற ஷெடியூலில் சண்டே கூட பிஸியாக இருக்காங்க. அப்போ வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலமுருகர், அதாவது வள்ளி தெய்வானை இல்லாமல் பாலமுருகராக இருப்பார். அந்த முருகருக்கு உங்களுடைய பிறந்த கிழமை, உங்களுடைய பிறந்த நட்சத்திரம், இது ரெண்டில் ஒரு நாள் செலக்ட் பண்ணி அங்கே போய் ஒரு நெய் தீபம் ஏற்றி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. பல தடைகள் நிவர்த்தியாகி வெற்றிகளை அமைச்சு கொடுக்கும்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்திற்கு வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக கிரவுண்ட் மவுண்டட் சோலார் பிளான்ட் மற்றும் ரூஃப்டாப் சோலார் பிளான்ட் அமைத்து மின்சார தேவையை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Contact 9940052378. Sustinada EPC Solutions India Private Limited, Chennai.